உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முத்திரை பதிக்கும் சித்திரை திருநாள் தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. ஒவ்வொருத்தருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு வரும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நியூ இயரும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை நம்மிடையே ஏற்படுத்துகிறது. இந்த தமிழ் வருட பிறப்பு ஒரு பெரிய பெயர் எடுத்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் இந்த வருடம் தமிழ் வருட பிறப்பை உலகமே உற்று நோக்குகிறது. காரணம் என்ன? 3 பெயர்ச்சிகள் இந்த வருடம் நடக்க போகுது. ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, அது ஒரு பெரிய போராட்டத்தோட நடந்து முடிஞ்சது. 29ஆம் தேதி மார்ச் 29 சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது குரு பெயர்ச்சி வரப்போகிறது மே 14ஆம் தேதி. ராகு கேது பெயர்ச்சி வரப்போகிறது. இது இல்லாம நிறைய நாள் செவ்வாய் வந்து going to over stay in Kadagam, நீண்ட நாட்கள். அதே மாதிரி சுக்கிரன் உச்சம் பெற்று ரொம்ப நாள் ஓவர் ஸ்டே ஆக போறாரு மீனத்துல. என்ன சார் ஏதோ ஓவர் ஸ்டே அண்டர் ஸ்டேலாம் சொல்றீங்க? ஏன்னா இவங்கெல்லாம் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் மாதிரி, இவங்க என்ன முடிவு வேணா எடுப்பாங்க. அதிகாரிகள், இவங்களை யாரும் கேட்க முடியாது. ஏன் ரொம்ப நாள் இருக்கீங்க, ஏன் ரொம்ப நாள் போவீங்க, அதெல்லாம் கேட்க முடியாது. திடீர்னு வக்கரமா வாங்க, திடீர்னு அப்படி ஒரு விலாவரியான ஒரு பலன்கள் தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஏன்னா சனி பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க குருஜி, குரு பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க, ராகு கேது பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க, எல்லாரும் போட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. இதுதான் மூன்றும் கலந்த பலன் அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்ல போகிறோம். வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி வரக்கூடிய விசுவாவசு தமிழ் வருட பிறப்பினுடைய பலன்களை ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது, யாருக்கெல்லாம் ஃபேமிலி லைஃப் நல்லபடியா பிரிந்தவர்கள் சேரப்போகிறீர்கள், வெளிநாடு செல்ல போகிறீர்கள், யாரெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை எல்லாம் அடைய போகிறீர்கள், அதெல்லாம் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு என்ன பலன்களை தாங்கி வந்திருக்கிறது? தாங்கி வந்திருக்கிறதுன்னு இல்ல, கொண்டு வந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். அத்தனை சிறப்பான ஒரு விஷயங்கள் எல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு தெரிவிக்க போகிறது. நிறைய நேரங்கள்ல மேஷராசிக்காரர்களை காப்பாற்றி விடுவதே இந்த சூரியன் தான். ஏன்னா சூரியன் யாருன்னு பாத்தீங்கன்னா 5 குடைய யோகாதிபதி. ஒவ்வொரு வருடமும் சூரியன் மேஷத்தில் உச்சமடைவதைத்தான் தெரியும் குருஜி, தெரியும். அதுதான் நம்ம கத்திரின்னு சொல்லுவோம். அந்த உச்சமடைற பீரியட் தான் சூரியன் பூமிக்கு மிக அருகில், அதாவது வந்து அதனுடைய முழு ரேடியேஷன் பூமி மேல படுறது, உச்சம் பெற்று விளங்குவது. அப்போ அந்த 5 குடையவன் உச்சம். கிரகங்களிலே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நீங்க என்னதான் பண்ணாலும் ஹெச்ஓடி எடுக்கிறது தான் இறுதி முடிவு. ஏன்னா அவர் ஹெச்ஓடி. நம்ம வீட்டுல நம்ம அப்பா இருக்கார், நீங்க என்ன வேணா பேசுங்க, கடைசியா அப்பா சரி எல்லாம் கம்முன்னு படுங்க டைம் ஆகுது என்றா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்பா சொல்றதுதான் முடிவு. ஏன்னா அவர் தான் டிசைடிங் அத்தாரிட்டி. அப்பாவுக்கே அம்மா சொல்றதுதான் டிசைடிங் அத்தாரிட்டி, அது வேற விஷயம். ஆனா சூரியன் தான் வந்து ஹெச்ஓடி. ஹெச்ஓடி உச்சமடைகிறார் மேஷத்தில்.
அப்போ இந்த ஒரு பாயிண்ட் போதும் உங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் வந்து வருஷத்தை பிளசண்டா ஸ்டார்ட் பண்றதுக்கு. 5 கூடிய சூரியன் உச்சம் பெறுகிறார். Okay, right. இந்த வருடம் உங்களுக்கு 2 கூடிய, அதாவது சுக்கிரன் 12ஆம் வீட்டிலே உச்சமடைகிறார். 3 6 கூடிய புதன் நீச்சமடைகிறார். 6 கூடியவன் 12இல் நீச்சமடையும் பொழுது உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்து நீச்ச பங்க ராஜயோகம். எப்படி நீச்ச பங்க ராஜயோகம்? அது என்ன நீச்ச பங்க ராஜயோகம்? அதாவது திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட போகிறது மேசராசிக்காரர்களுக்கு. நான் நிறைய விளக்கங்கள் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். இந்த டெக்னிக்கலான டீடைல்ஸ் இப்போ நம்ம பிளே தமிழ்ல நிறைய டெக்னிக்கல் டீடைல்ஸ் உங்களுக்கு சொல்லும் பொழுது உங்களுக்கு ஈஸியா ரீச் ஆகுது. ஏன்னா நீங்களும் நிறைய பதிவுகளை கேட்டு கேட்டு நீங்க பாதி ஜோதிடர் ஆயிட்டீங்க. 3 6 கூடிய புதன் நீச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகம் பெறுகிறார். அவரோட சேர்ந்து யார் இருக்காருன்னு பாத்தீங்கன்னா ராகு இருக்கிறார். எம்பெருமான் ராகு இந்த ஆஃப்டர் this இதுக்கப்புறம் மே மாதத்திற்கு பிறகு ராகு 10க்கு போயிடுறார், 11க்கு போயிடுறார். 11ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு 11க்கு போகிறார், லாபஸ்தானத்திற்கு போகிறார். லாபஸ்தானத்தில் செல்லக்கூடிய ராகு வெகு ஜெயங்களை தருகிறார், பெரிய வெற்றிகளை தருகிறார். வெற்றினா எப்படின்னா மாமனார் வழி சப்போர்ட், நண்பர்கள் வழி சப்போர்ட் போன்றவற்றெல்லாம் தருகிறார். மேஷராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த வருஷம் உங்களுக்கு 3 பயிற்சியுமே மிகப்பெரிய நல்ல விஷயங்களை தரக்கூடியதா இருக்கு. உலகத்திலேயே 7.5 சனியை நல்ல விஷயமா சொன்ன ஒரே ஆள் நான் தான். ஏன்னா இவங்க ரொம்ப தாராளமா ஒண்ணு சொல்றாங்க, சனி உங்களை கெடுக்க போகிறார்னு. நான் சொல்றேன், சனி உங்களை கொடுக்க போகிறார், உங்களுக்கு கொடுக்க போகிறார். எப்படி? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் குருவினுடைய வீட்டிற்கு சென்றால் அந்த கிரகத்திற்கு தோஷங்கள் என்பது இல்லை என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. சனி பகவான் மீனத்திலே வரும் இந்த காலம் குருவினுடைய வீடு என்பதால் அவருக்கு தோஷங்கள் இல்லை. முதல் 2.5 வருடம் சனி பகவான் எந்த தோஷமும் செய்ய முடியாது. காரணம், குருவினுடைய வீடு அது. அடுத்த 2.5 வருடம் மேஷத்திலே சனி பகவான் நீச்சமாகிறார். அதனால அந்த 2.5 வருடமும் ஒன்றும் நடக்காது. அடுத்த 2.5 வருடம் ரிஷபத்திலே போகும்போது கொடுத்துட்டு போற சனியா இருக்கார். அதனால அதுவும் பிரச்சனை ஆகாது. ஆக சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சினால ஒரு பிரச்சனை வரப்போறது இல்லை. இல்ல குருஜி, எனக்கு வந்து திருட்டு பயம் வருங்கிறாங்களே, சிறைவாசம் வருங்கிறாங்களே, அபவாதம் வருங்கிறாங்களே, இதெல்லாம் திருட்டு பயலுக்கு வரும். உங்களுக்கு ஏன் வரப்போகுது? நீங்க நல்லவர், உங்களுக்கு இந்த பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு கூட கிடையாது. அப்ப அடுத்ததாக குரு பெயர்ச்சின்னு வந்தீங்கன்னா 12 கூடிய குரு பகவான் இப்போ சனியில ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட், மேஷராசியின் மறைக்கப்பட்ட ரகசியம் என்னது? 12 கூடிய சனி பகவான், 12 இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார்.
ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது வியாதி, கடன், கஷ்டம் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறார் சனி பகவான். அதே மாதிரி 10ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கிறார், 3ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார். இதெல்லாம் சனி தரும் நற்பலன்கள். இதுல என்ன ஒரு விஷயம்னா, இதான் நான் சொன்ன இந்த மேஷ ஏழரை சனி உங்களுக்கு கிடையாதுங்கிறதா மறைக்கப்பட்ட ரகசியம். மேஷராசிக்காரர்களுக்கு ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அடுத்து மிதுனத்துக்கு செல்லுகிறார் குரு பயிற்சி. அப்போ 12 கூடிய குரு 3இல் மறைகிறார். விபரீத ராஜ யோகம் உண்டாகிறது. அவர் 5ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எவ்வளவு பெரிய நல்ல விஷயம். குரு 7 பார்க்கும்போது என்ன ஆகும்? கல்யாணம் ஆகும், வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். 7ங்கிறது பெரிய மனிதர்கள் சம்பந்தம், பெரிய பெரிய எக்ஸ்போசர்ஸ், இதெல்லாம் 7. அடுத்து இந்த குரு பகவான் 7ஆம் பார்வையாக 9ஆம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அதே இடத்துல தான் சனியும் பார்க்கிறார். அப்ப தொழில் அபிவிருத்தி ஏற்பட போகிறது. அடுத்து 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தை ஏற்கனவே ராகு இருக்கார். இப்ப குரு அதை பார்த்து குரு சண்டால யோகத்தை உருவாக்குகிறார். அப்ப குரு பயிற்சியும் ஓகே, சனி பயிற்சியும் ஓகே. ராகு கேது பயிற்சி, 11ஆம் வீட்டில் வரக்கூடிய ராகு, 5இல் வரக்கூடிய கேது, இங்கதான் பிரச்சனை. 5ஆம் வீட்டில் கேது வந்தால் செய்த தவறுகளுக்கு தண்டனை கிடைக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு 5இலே சூரியனுடைய வீட்டில் வரக்கூடிய கேது, கேது 5ஆம் வீட்டில் மட்டும் இருக்கவே கூடாது. இருந்தா என்ன ஆகும்னா, இதுவரைக்கும் நீங்க மனமறிந்து ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால் அதற்காக வருந்த வேண்டி வரும். கேது கோர்ட்ல மன்னிப்பே கிடையாது. கேது 5ஆம் வீட்டில் இருந்தால் அவர் கண்டிப்பா நிச்சயம் தண்டனை பெறுவார். அப்போ கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்பவர்கள், இறைப்பணியில் ஈடுபடுபவர்கள், அல்லது வந்து எப்படி சொல்றது, அந்த ஐந்தாம் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் யாரையாவது ஏதாவது ஏமாற்றியவர்கள், அப்படி ஏதாவது உங்களுக்கே உங்க மனசுக்கு தோணுச்சுன்னா நீங்களே ஒரு போய் திருப்பி கொடுத்துருங்க. ஏன்னா 5ஆம் வீட்டில் வரக்கூடிய கேது உடல்நிலையை படுத்துவார். இது மட்டும்தான். மற்றபடி இந்த வருடம் மேஷராசிக்காரர்களுக்கு செவ்வாய் நீச்சமாய் 4 மாதம் இருப்பது பிளட் பிரஷரை உண்டாக்கும். 2 கூடியவன் 12ஆம் வீட்டில் இருப்பது தேவையற்ற விரயங்களை குறைக்கும். இதெல்லாம் தான் நடக்குமே தவிர வேறு பெரிய பிரச்சனைகள் நடக்காது. மேஷராசிக்காரர்களுக்கு சுபமே. 100க்கு 90 மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.